அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, நிலவில் முதலில் காலடி எடுத்து வைத்தவர் Neil dash. Neil Armstrong. Ah M S இங் ஆ Neil Armstrong. ஒன்று, மேலிருந்து கீழ். ஈடுபாடு ஆர்வம். ஆ இர் வ இம் ஆர்வம். இரண்டு, மேலிருந்து கீழ். ஒலியை பெரிதுபடுத்தும் கருவி ஸ்பீக்கர். Is இருக்கு, பி இ க இர் ஸ்பீக்கர். மூன்று, மேலிருந்து கீழ். கல்யாணி, காம்போதி, தோடி ஆகியவை இதெல்லாம் என்னதுன்னா ராகங்கள். ரா இருக்குது, ரா க இல் ராகங்கள். ஆறு, இடமிருந்து வலம். நம் நீண்ட நாள் பழக்க டேஷ் மாற்றிக்கொள்வது கடினம். பழக்க வழக்கங்களை வ ழ இக் க இங் க லை வழக்கங்களை மாற்றிக்கொள்வது கஷ்டம். ஐந்து, இடமிருந்து வலம். தன் தலைப்பாகை காரணமாக பாரதியார் டேஷ் கவிஞர் என்று அழைக்கப்பட்டார். முண்டாசு கவிஞர். மு எண்டாசு. நான்கு, மேலிருந்து கீழ். என் வெற்றிக்காக உழைத்த டேஷ் கோடி ரசிகர்களுக்கு நன்றி. கோடானு கோடி ரசிகர்களுக்கு நன்றி. கோடானு கோடானு. ஐந்து, மேலிருந்து கீழ். விளையும் பயிர் டேஷ். விளையும் பயிர் முளையிலே தெரியும். மூளை இ லே. பதினொன்று, மேலிருந்து கீழ். ஏமாற்றி தப்பித்தவனை டேஷ் கொடுத்து விட்டான் என்பதுண்டு. ஏமாற்றி தப்பித்தவனை டிமிக்கி கொடுத்து விட்டான். டி மி இக்கி டிமிக்கி கொடுத்துட்டானா. அப்போ இங்கே முளையிலே லேதன முளையிலே லீ போட்டு வச்சிட்டேன்னா அதுதான் முளையிலே. ஐந்து, விளையும் பயிர் முளையிலே. பத்து, இடமிருந்து வலம். லேடி அப்படின்னு வருது. என்னது கொஸ்டின்னு பார்த்துருக்கோம். லேடி அப்படின்னா பத்து, இடமிருந்து வலம். ஒரு பிரபல மேற்கத்திய பாடகி dash Gaga. Lady Gaga. Lady Gaga. ம் பதினான்கு இடமிருந்து வலம். சென்டிகிராமை விட மிக சென்டிகிராமை விட சிறியது டேஸ் கிராம். சென்டிகிராமை விட சிறியது மில்லிகிராம். மீ இல்லி மில்லிகிராம். பதிமூன்று மேலிருந்து கீழ். சூடி கொடுத்த சுடற்கொடி. சூடி கொடுத்த சுடற்கொடினாலே ஆண்டாள் தான். ஆ என் டா இல் ஆண்டாள். பதினாறு இடமிருந்து வலம். காவல்துறையினர் வாக்கி டேஸ் பயன்படுத்துவது உண்டு. காவல்துறையினர் வாக்கி டாக்கி. டா இருக்குது, கீ இருக்குது, நடுவில் ஒரே எழுத்து இக்கு தான் போடணும். Walkie talkie. இருபது இடமிருந்து வலம். மீண்டும் இளமையை பெற டேஸ் கல்பம் சாப்பிடுவார்கள் உண்டு. இளமையை பெற காயக்கல்பம் சாப்பிடுவாங்களாம். காய காயக்கல்பம். இருபது மேலிருந்து கீழ். கோபத்தோடு இருவரும் டேஸ் சாரமாக விவாதிக்க துவங்கினர். காரசாரமாக. காயிற்கு ரா தான் போடணும். கார சாரமாக காரசாரமாக விவாதிக்க துவங்கினர். இருபத்தொன்று இடமிருந்து வலம். செடி இந்த உயிரின வகையை சார்ந்தது. செடி வந்து தாவர வகையை சார்ந்தது. தாவரம் தாவர இம் தாவரம். ஏழு மேலிருந்து கீழ். ஒரு வகை மாந்திரீகம். லீ இருக்குது, யா எம் இருக்குது. பில்லி சூனியம். பி எல் லி சூனியம். பில்லி சூனியம். எட்டு இடமிருந்து வலம். Ambassador, Ford, Audi, Plymouth, Honda City ஆகிய போன்றவை. இடமிருந்து வலம் எட்டு. Ambassador, Ford, Audi, Plymouth, Honda City போன்றவை. இவங்கெல்லாம் யாருன்னா கார்கள். காரோட பெயர் காயிர் கயில் கார்கள். பனிரெண்டு இடமிருந்து வலம். டேஸ் காற்று திரும்புமா என் பாட்டை விரும்புமா. பூங்காற்று திரும்புமா. பூங்கு பூ இங்கு தான் போடணும் இங்கே. பூங்காற்று. எட்டு மேலிருந்து கீழ். எட்டு மேலிருந்து கீழ். காளைகளுக்கு புகழ் பெற்ற தமிழக ஊர். காளைகளுக்கு புகழ் பெற்ற தமிழக ஊர் காங்கேயம். கா இங் கேயம் காங்கேயம். பதினைந்து இடமிருந்து வலம்.
அனுஷம் மூலம் ஆகிய நட்சத்திரங்களுக்கு நடுவே எது இருக்குது? கேட்டை. கே டை கேட்டை. இப்போ காய் இருக்குது, டை இருக்குது ஒன்பதாவதுல. அப்போது ஒன்பது மேலிருந்து கீழ். கிராமங்களில் இப்போதும் டேஸ் வண்டிகளை காணலாம். கிராமங்களில் இப்போதும் கட்டை வண்டிகளை, க இட்டு டை கட்டை வண்டிகளை காணலாம். பதினேழு மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பதினேழு. ஜலதோஷம் பிடித்து கொண்டால் மூக்கிலிருந்து வெளிப்படுவது சளி. மூக்கிலிருந்து என்ன வரும்? சளி. பதினெட்டு மேலிருந்து கீழ். கோழி ஆடு போன்றவற்றை கோயில்களில் டேஷ் கொடுப்பவர்கள் உண்டு. பலி கொடுப்பவர்கள் உண்டு. பலி பலி. பத்தொம்போது மேலிருந்து கீழ். மூக்கு. மூக்குன்னா ரெண்டே எழுத்து தான். நாசி. நா சி நாசி. பதினேழு இடமிருந்து வலம். ஊதிய தினம். ஊதிய தினம் எல்லாமே வந்து ச எம்ப லா மட்டும்தான் போடணும். நா இல்லை இருக்கு. சம்பள நாள். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் பத்து. அதான் லேடிக்காக எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.